இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து நான் வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறோம். இவங்க அம்மா வீட்டுக்கு. எப்படி சரி சரி கிளம்புறாங்க பாரு, எங்கள் அம்மா வீட்டுக்கு அண்ணாலே. எல்லா துணிமணிகளாம் எடுத்து மூட்டை கட்டி வச்சுட்டு, ஸோ நாங்கள் வர்றதுக்கு எப்படியோ மந்த்து கிட்ட ஆகும். அதனாலே வந்துட்டு நாங்கள் வந்து கிளம்புறோம். போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீடு எப்படி இருக்குன்னு தெரியல, அலங்கோலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பெருசலிங்கெல்லாம் வந்து வீட்டில் ஒரே அட்டகாசம் பண்ணோம்.
இப்போ பிளாக் கலர் பேண்ட் போட்டுக்கிறியா, ஒயிட் கலர்?
ஒயிட்டு.
பிளாக் போட்டுக்கோ.
ஏ டைட்டாக இது ஒயிட்டுனா நல்லாயிருக்கும். ஸோ நேற்றே வந்துட்டு நான் துணிமணியெல்லாம் துவைச்சி போட்டேன். துவைச்சி போட்டு நீங்கள் வந்துட்டு நான் துணியெல்லாம் எடுத்துகிட்டு தேவையான துணியை எடுத்துகிட்டு நாங்கள் வந்து அங்கே போகிற மாதிரி. ஸோ நாங்கள் வீட்டுக்கு போகிற டைமில் பார்த்தீங்கன்னா மழை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு போகும்போது மழை வந்து எப்படி பெய்யுதுங்க பாருங்க, எப்படி பெய்யுதுன்ட்டு. ஸோ இந்த நவம்பர் மாதம் ஃபுல்லாகவே மழை தான் இருக்கும். ஸோ அங்கே போய் நான் வீடியோ எடுத்து போகிறேன், சரிங்களா? பை ஃபேமிலி, பை சொல்லு.
ஹாய்.